ஹாய் கைஸ், நான் உங்கள் actor Ismail. எல்லாருக்குமே சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ நம்ம வந்து காலையில் ஆக்சுவலாக நம்ம வீடியோ, இந்த வீடியோ முதல்ல பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலாக நான் வரத்துக்கு முன்னாடியே வந்து நான் ஸ்டேடியத்துக்கு போகிறேன். ஆக்சுவலாக பீச்சுக்கு போனேன். இப்போ 2022 நான் நேராக போயிருந்தேன். கேட்கல, அப்படியே செக் பண்ணாங்க, உள்ளே போனேன். அப்படியே என்ன கேட்டாங்க, யூடியூப் பண்ணேன். நான் சூப்பராக லைவ் எடுத்தேன். ஆக்சுவலாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க கண்டிப்பாக பாருங்கள், நல்லாயிருக்கும். ஓகே, அதே மாதிரி நினச்சி தான் இப்போ நான் வந்தேன். ஆக்சுவலாக உள்ளே வந்தேன். வந்த உடனே ஒரு ஐயாட்ட போய் நான் கேட்டேன், இந்த மாதிரி எடுக்கலாமான்னு கேட்டேன். எடு தம்பின்னாங்க. நான் ஸ்டாண்ட்லாம் அப்படியே விரிச்சு ரெடி பண்ணேன். அதுக்கப்புறம் ஒரு போலீஸ் அதிகாரிங்க வந்தாங்க. வந்து என்கிட்ட கேட்டாங்க, நீங்கள் வந்து பாஸ் வச்சிருக்கீங்களா அப்படின்னு. இல்லை சார் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதெல்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்னாங்க. சரி நான் கேட்டேன். அதுக்கப்புறம் நான் அந்த ஐயாட்ட சொன்னேன், பாலிஸ் ஐயா தான், பாலிஸ் ஐயா என்ன தான் கேட்டேன். அடுத்த வருஷம் நீங்கள் வந்து பாஸ் வந்து எடுத்துக்கலாம்டா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் நீ அங்கே போய் தனியாக போய் எடுத்து பண்ணி போட்டுக்கோ அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் அப்படியே ஒதுக்குப்புறமாக போய் தனியாக நின்று நான் வீடியோ ஷூட் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக அது நீங்கள் பார்க்க போகிறீங்க. அப்போ அங்கே எடுக்கும் போது நான் ஒரு அதிகாரிகிட்ட கேட்டேன், போலீஸ் அதிகாரி கேட்டேன், காரைக்கால் போலீஸ் அதிகாரி கேட்டேன், ஐயா அந்த மாதிரி இப்போ எனக்கு பர்மிஷன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டேன். இல்லைங்க இப்போ கிடைக்காத சான்ஸ் இல்லை அப்படின்னாங்க. சரி ஓகே ஐயா, இங்கேருந்து எடுத்துக்கலாமான்னு கேட்டேன். இங்கேருந்து எடுத்துங்க தம்பி அப்படின்னாங்க. எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பர்மிஷன் வாங்கி நீங்கள் இந்த வீடியோஸ் போட்டுங்க அப்படின்னாங்க. சூப்பர் சொல்லிட்டு நம்ம அதே மாதிரியே எடுத்திருக்கோம். ஆக்சுவலாக அங்கே ஒரு இட்லி கடை ஒன்று இருந்துச்சு. அது வந்து இப்போ நிறைய பேர் எல்லாம் வெயில், பயங்கரமான வெயில். இதில் வந்து ஸ்டேஜ் வந்து பாண்டிச்சேரியில் பண்ண மாதிரி இங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்னோட தனிப்பட்ட கருத்தும் சரி, அங்கே பார்க்கும்போது பொதுமக்கள் சொன்ன சில கருத்துக்களும் சரி, ஃபர்ஸ்ட் நான் நினைச்சேன், அதுக்கப்புறமேல பொதுமக்கள் சொல்றாங்க நீங்களும் போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன போடுறது எதாவது சொல்றேன் பாருங்க. என்னன்னா இந்த ஒரு ஸ்டேஜ் அமைப்பே வந்து எப்படின்னா, நம்ம அந்த ஸ்டேடியத்தில் மேலே மேலே உட்காந்துருப்போம், அந்த இடத்துல ஒரு பந்தல் போட்டிருக்கலாம். ஓகேவா, போட்டுட்டு பேசக்கூடியவங்க மட்டும் அந்த மாதிரி உட்காரவங்க அங்கே ஒரு சமமா மேலே உட்காந்தா தெரியாம போட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு மிஸ்ஸிங்காக அந்த மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி எல்லா ஸ்கூல் குழந்தைகளும் வந்து காம்படிஷனில் கலந்துக்கிட்டாங்க. ஆக்சுவலாக அது என்னால் அவங்க வரதை ஒன்று தான் ஷூட் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக ஓகே, நீங்கள் பார்ப்பீங்க, சூப்பராக இருக்கும். ஏன்னா அவங்க டான்ஸ் போட்டு பாட்டு போட்டு பாடுறது நம்ம வந்து காப்பி ரைட்ஸ் வந்துடும். அதனால நம்ம அதை நம்ம எடுக்கல. ஆக்சுவலாக யார் யார் வந்திருக்காங்க, நிறைய பல மாநிலத்தில் தான் வந்திருக்காங்க டான்ஸ் பண்ணுறதுக்கு, அதை ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு, அந்த எல்லாத்தையும் ஷூட் பண்ணியிருக்கேன். பட் ஆனால் அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் ஒரு சின்ன குழந்தை ஒன்று பர்ஃபார்மன்ஸ் பண்ணிச்சு. ஆக்சுவலாக நான் பார்த்திருந்தேன். அது வந்து எப்படின்னா கொட்டுற வெயில்ல பண்ணியிருந்தாங்க. அந்த ஸ்டேஜ் இப்போ ஒரு மாதிரி மேட்டு மாதிரி போட்டு அந்த பொண்ணு பண்ணிருந்துச்சு. போன வருஷம் நினைக்கிறேன், ஏதோ வெயில்ல பீச்சில் அதை பண்ணி காலெல்லாம் வெந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொன்னாரு. நான் நினைச்ச மாதிரி அவரும் சொல்றாரு. ஓகேவா, இந்த மாதிரி ஒரு பந்தலை போட்டிருந்துக்கலாம். ஓகேவா, அது பெரிய எனக்கு மிஸ்ஸிங்காக இருந்துச்சு பார்க்கும்போது. ஏன்னா என்னாலே நிற்க முடியலன்னா சின்ன குழந்தைகள்லாம் வந்து எவ்வளோ ட்ரெஸ் போட்டுக்கிட்டு நார்மல் காட்டன் ஷர்ட் போட்டு நிற்கும் போது நமக்கு மாதிரியா இருக்கும். நார்மலாக அங்கே வந்து நிற்கும் போது எப்படி இருக்கும், ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ஸ்டேஜில் பர்ஃபார்மன்ஸ், ஸ்டேஜ் ஒரு அழகான முறையில் ஒரு ஸ்டேஜ் போட்டிருந்து அங்கே அந்த பிள்ளை எண்ணெல்ல ஆடி இருந்தால் சூப்பராக இருக்குங்க. அது மிஸ்ஸிங்காக இருந்துச்சு. பார்க்கும்போது எனக்கு என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அடுத்த வருஷம் கண்டிப்பாக இதேமாரி குடியரசு தினம் பண்ணும்போது முறையாக அந்த குழந்தைகள்லாம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறது வந்து ஒரு ஸ்டேஜ் போட்டு அந்த இடத்துல பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா பெரிய பெரிய விஐபிலாம் பேசும்போது அவங்களாம் எண்ணெல் நின்று பேசுகிறாங்க. ஆக்சுவலாக நம்ம பர்ஃபார்மன்ஸ் பார்க்க குழந்தைகள் வந்து எல்லா ஸ்கூல்லையும் அந்த கிரவுண்டில் சுற்றி வராங்க, அது ஓகே, பிரச்சனை இல்லை, வெளியில் வராங்க, பிரச்சனை சூப்பராக இருந்துச்சு. பட் ஆனால் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுற இடத்துல வந்து பண்ணியிருக்கேன், அது மிஸ் ஆயிருந்துச்சு. அதேமாதிரி சாப்பாடு வந்து இந்த ஸ்டேஜில் எண்டிங்கில் வச்சிருக்காங்க. ஆக்சுவலாக சாப்பாடு, அந்த சாப்பாடு கடை இட்லி சாப்பிட்டேன், செம்ம டேஸ்ட் இருந்துச்சு. அந்த வீடியோஸ் இங்கே பார்க்க தான் போறீங்க. எடுத்து இட்லியும் சரி, சட்னியும் சரி, சாம்பார் சரி, செம்ம தரமாக இருந்துச்சு. அந்த அக்கா வந்து செம்ம இட்லிங்க. பார்த்தீங்கன்னா நீ காரைக்காலில் வந்து பெரிய ஹோட்டல்னு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஹோட்டல் இருக்கு, விஐபி ஹோட்டல்லாம் இருக்கும். ஓகே, அதில் இட்லி இருக்குமே, அது எவ்வளோ பெரிய இட்லி இருக்கும். அந்த இட்லி வந்து வெறும் 5 ரூபாய்க்கு கொடுத்துருந்தாங்க. நான் சாப்பிட்டேன், வெறும் மகிழ்ச்சிங்க. ஓகேவா, கண்டிப்பாக அந்த ஊருக்கு நம்ம வந்து போக போகிறோம். அந்த ஊர் என்ன அப்படிங்கிறது வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்கள் வந்து அவங்கள வச்சிடுறேன். ஓகேவா, வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க ஃபோன் நம்பரை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக இட்லி போய் சாப்பிட்டு பாருங்களேன். கல்யாணத்துக்கு, அப்புறம் பெரிய பெரிய மேரேஜுக்கு அப்படிலாம் நான் ஆர்டர் பண்ணீங்கன்னா வெறித்தனமாக இருக்கும். எங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வரப்போகுது. ஆக்சுவலாக என் பையன் சின்னது பண்ணலான்னு இருக்கேன். அப்போ இட்லி வந்து அவங்க தான் ஆர்டர் பண்ணலான்னு இருக்கேன். ஓகேவா, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டு இன்னும் 2 இட்லி தின்றுட்டு இருந்தேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நான் கேட்டேன், அதே மாதிரி தான் நிறைய பேர் அந்த மாதிரி கேட்டுட்டு போகிறாங்க அப்படின்னு. இல்லைங்க, நான் யூடியூபருங்க, அவங்கள வீடியோ எடுத்துருக்கேன், கண்டிப்பாக நான் போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பெரிய மகிழ்ச்சி. ஓகேங்க, நிறைய பேசிட்டோம்னு நினைக்கிறேன். நான் வந்து நிறைய போடுறேன் உங்களுக்கு, நீங்கள் பாருங்க. உங்கள் சப்போர்ட் இல்லை, நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை, நான் உங்கள் ஆக்டர் இஸ்மாயில். அதே மாதிரி இன்னைக்கு வந்து படம் ரிலீஸ் ஆகுது. ஆக்சுவலாக இப்போ இதுக்கு மேலே நம்ம டிக்கெட் கிடைக்குமா அப்படின்னு தெரியல. ஆக்சுவலாக படத்தை பார்த்துட்டு நம்ம கண்டிப்பாக ரிவ்யூ சொல்ல போகிறோம். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நான் வந்து காலா படத்தில் நடிச்சிருக்கேன். ஓகேவா, காலா படத்தில் ஆக்ட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் அது இது நல்ல பேர் என்ன பேர், ரஞ்சித் இயக்கிய படம் இன்னைக்கு வந்து சுதந்திர தினம் அது மாதிரி ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக அது தேட்டரில் பார்த்துட்டு செம்ம என்ஜாய் பண்ண போகிறோம். விக்ரம் சார் வந்து தங்கலான் அப்படிங்கிற ஒரு படம் ஆக்சுவலாக. ஓகேவா, இது வந்து பயங்கரமான ஒரு கெட்டப்புல வந்து விக்ரம் நடித்த படம் இது. ஓகேவா, இது பார்த்துட்டு ஒவ்வொன்றா செதுக்கி செதுக்கி சில மாதிரி நம்ம ரிவ்யூ சொல்ல போகிறோம். கண்டிப்பா இன்னைக்கு 2000 இதுல 78வது சுதந்திர தினத்தை அன்று நம்ம வந்து முரத்தமான ஒரு வீடியோ படத்தை பார்த்துட்டு ஆக்சுவலாக காலையில் ஷோ போயிருக்கலாம். நமக்கு இதெல்லாம் முக்கியம். சுதந்திர தினம் வந்து ஃபங்க்ஷனை வந்து காரைக்காலில் கொண்டாடுறதான் முக்கியம். அதை முடிச்சுட்டு நம்ம வந்து இப்போ படம் பார்க்க தான் போயிட்டு இருக்கிறேன். பட் டைமிங் இருந்தால் பார்ப்போம், இல்லைன்னா படம் விட்டு வரும்போது மக்கள்கிட்ட என்ன கேட்போம். தொடர்ந்து வீடியோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நீங்களும் நான் இல்லை, கண்டிப்பாக வியூஸ் நிறைய பேர் ஷேர் பண்ணி விட்டுருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நீங்க கமெண்ட்ஸ் பண்ண பண்ண தான் நெக்ஸ்ட் வீடியோ நான் பண்றதுக்கான ஒரு உற்சாகம் வரும். ஓகேவா, கண்டிப்பா நீங்க இல்லாம நான் இல்லை, நான் உங்கள் ஆக்டர் இஸ்மாயில். Okay, bye.